Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது பச்சை பயிரும் தேங்காயும் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு லட்டு உருண்டை செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிர் உருண்டை செய்கிறதுக்கு இதில் ஒரு டம்ளர் பச்சை பயிர் எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. நம்ம பாசிப்பயிர் வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த பாசிப்பயிர் உருண்டையெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, ஆரோக்கியமானதும் கூட. இது வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி பெரியவங்களும் அடிக்கடி சாப்பிட்லாங்க. பாசிப்பயிர் வந்து நல்லா முக்கால் பதம் வறுத்துடுச்சுங்க. நம்ம ஒரு 3 ஏலக்காய் இதோடவே சேர்த்து வறுத்துக்கலாம். பச்சை பயிர் வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. கலர் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இல்லைன்னா நல்ல ஒரு மணம் வருங்க. வறுத்த அந்த ஸ்மெல் வந்து நல்லா வரும். அதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பாசிப்பயிர் எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இதுவும் வந்து அந்த ஈரப்பதமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வறுத்துட்டோன்னா தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. இது நல்லா நம்ம வறுத்துக்கலாங்க. தேங்காய் பூ வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. ஒரு பார்த்தீங்களா, நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதையும் எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. பாசி பயிர் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று போல் எப்படி வறுபட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க. பச்சை பயிர் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம நல்லா பச்சை பயிர் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்ச தேங்காய் பூ சேர்த்திக்கலாங்க. இது சேர்த்திட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தி அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாம். இந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாங்க. துருவன வெல்லம் வந்து இதில் முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேங்க. அதாவது பாசி பயிர் ஒரு டம்ளர் எடுத்தேங்க, அதில் முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இது வந்து பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. வெல்லம் எடுத்து அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
வெள்ளைப்பாகு எடுத்து அடுப்பில் வச்சுட்டுங்க. இது வந்து நல்லா வெல்லம் கரைஞ்சிட்டு ஒரு கொதி வந்ததுன்னா போதுங்க, நம்ம எடுத்து வடிகட்டி சேர்த்திக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. கரைஞ்சிட்டு நல்லா ஒரு கொதியும் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ நெய் சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெள்ளைப்பாகு வந்து இந்த பாத்திரத்தில் வந்து வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்ம அப்படியே வடித்து விட்டோம் அப்படின்னா எவ்வளோ நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. கொல கொலன்னு ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வராதுங்க. அதனால் இந்த மாதிரி வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மீதி இருக்கிற பாகு எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துடலாங்க. ஏன்னா பிகினர்ஸ் எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கரெக்டான அளவுகள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. மாவில் நல்லா ஊறட்டும். கொஞ்சம் மாவும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. ஓரளவுக்கு சூடும் நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், நம்மளுடைய பச்சை பயிறு லட்டு உருண்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சோன்னா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அளவான உருண்டைகளாக இருந்தால் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் பெரிய உருண்டையாக இருந்ததுன்னா அதில் மீதி வைப்பாங்க, அது வேஸ்ட்டாக போகும். அதனால் இந்த அளவுக்கு உருண்டைகள் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த பச்சை பயிறு உருண்டையெல்லாம் வந்து ஒரு நாள் இப்போ இன்றைக்கி செஞ்சு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்ணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி அமர்த்தி பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், உடையாமல் இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம எல்லாமே உருட்டி எடுத்துட்டோங்க. நம்ம போட்ட ஒரு டம்ளர் பாசி பயிருக்கு வந்து உங்களுக்கு 15 உருண்டை கிடச்சிருக்குதுங்க. நம்ம இது வந்து 1 கிலோ அளவும் கூட போட்டு நம்ம அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து கெட்டு போகாதுங்க. ஒரு 10 நாள் எல்லாம் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுடைய பச்சை பயிறு உருண்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா?
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.